இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். இந்த தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரங்கள்லாம் இந்த தனுசு ராசியில் அடங்கும். இந்த ராசியில பிறந்தவங்க பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உயரமாக நல்ல ஒரு கலராக உள்ளவங்களாக இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எத்தனை குறுக்கீடு வந்தாலும் சரி, ஒரு விஷயத்தில் இவங்க இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ராசினா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். பணத்தை விட ஒவ்வொருவருடைய மனம்தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, கொஞ்சம் தற்பெருமையாக அதிகமாக பேசிக்குவாங்க. தன்னைத்தானே ஒரு சில இடத்துல உயர்த்தி பேசிக்கொள்ளக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நண்பர்கள் இவங்களுக்கு அதிகம், நண்பராக அதிகம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வீட்டை விட வெளியில் இருக்கிறது அதிகம் பிடிக்கும். யாராவது இவங்களை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல அந்த செகண்டே அவங்களையே மறுபடியும் இவங்க ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களுடைய மூக்கை உடைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பேசிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். இல்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு விலகிறக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. தோல்வி அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தோல்வி வந்துருச்சு அப்படின்னா கூட இவங்க ரொம்ப துவண்டு போய் உட்காரக்கூடியவங்களா இருப்பாங்க. எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை கொஞ்சம் முன்கூட்டியே அறிந்து அதற்கேற்ப திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. கள்ளங்கபடம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. அடிமையாக இருக்கிறது பெருக்கு பிடிக்காது இவங்களுக்கு. என்ன கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக வரும். நெருப்பு ராசி என்பதனால கோபம் வந்தாலும் கடுமையான வார்த்தைகளை இவங்க அதிகம் வந்து பேச மாட்டாங்க. ரொம்ப பொறுமையாக நிதானமாக செயல்படக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு தெய்வ பக்தி அதிகம். அதோட கூட மற்றவங்களுக்கு உதவி செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், சுயமாக ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, சுயமாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தனுசு ராசி என்பவர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது வருகின்ற வாரத்தில் தைரிய வீரியஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கலஸ்தரஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் புதன் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு.
இதனால் என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக வண்டி வாகனம் வாங்குறீங்க அல்லது வண்டி வாகனத்தில் ரொம்ப தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்களுடைய விவகாரங்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட வந்து எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது சரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை கூப்பிடுவாங்க. நீங்கள் கவனமாக செயல்படணும். தலையிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுறது நல்லது. பண வரத்து ரொம்ப திருப் திருப்திகரமாக இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் போட்டிகள் கொஞ்சம் வரும். அந்த போட்டிகள் வந்தாலுமே ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த தனுசு ராசி என்பர்கள் பல வர போகிறீங்க. குறிப்பாக உங்களுடைய பார்ட்னர்கிட்ட பேசும்போது விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம் வேண்டவே வேண்டாம். பேச்சில் கொஞ்சம் இனிமை இருக்கட்டும். தடிமனான வார்த்தைகளை எந்த இடத்துலையும் பேச வேண்டாம். விவசாயிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுநாள் வரையிலும் து துவண்டு போயிருந்த உங்களுடைய வியாபாரம் நல்ல ஒரு சூடு பிடிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலையை விட்டுட்டு போகலாமா அப்படின்னு நினச்சவங்களுக்குலாம் நல்ல ஒரு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, மனம் தளராமல் கொஞ்சம் நேரம் விடாப்பிடியாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். நான் இல்லை இந்த வேலை வேணாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டிங்கன்னா நீங்கள் நல்ல நல்ல இதெல்லாம் நழுவி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய நஷ்டத்தையோ பெரிய இடர்பாடுகளையோ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த தனுசு ராசி என்பவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்துக்கு சின்ன சின்ன செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி குறையிற மாதிரி இருக்கும். குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளி வட்டாரத்தில் உங்களுக்கு சின்ன கெட்ட பேர் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் எல்லாருக்கிட்டையுமே பேச்சில் கொஞ்சம் இனிமை இருந்தது அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் இன்முகத்தோடு செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் ஒருவர் மனமிட்டு பேசுறதுனால வா வார இறுதியில் அது எல்லாம் சரியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவங்க கிட்ட எந்த ஒரு பொறுப்பையுமே நீங்கள் ஒப்படைக்காமல் முடிந்த அளவுக்கு உங்களுடைய கடமையை நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த தனுசு ராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அமையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. வெளிநாடுக்கு வெ வெளியூருக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைப்பை போடிய போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதிகமான ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக தொண்டர்கள் மத்தியில் கூட நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த தனுசு ராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பாடங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிக்கிறது நல்லது. மற்ற மாணவர்கள் விவகாரங்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். தலையிட்டீங்க அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. வெளியூர் வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த வாய்ப்புகள் அமையும். அதுலேயுமே கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு, டெக்ஸ்டைல் சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கல்வி சம்மந்தமாக நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். நல்ல நண்பர்கள் க கிடைப்பாங்க. அதோடு கூட இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். விவசாயிகளுக்கும் சரி, வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் சரி, வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. அதோட கூட நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிதாக எதையாவது ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்துலேயோ முதலீடு போகிற போகிறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து கரெக்டான பிஸ்னஸ் தானா அப்படின்னு திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வரும். அதனால் தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு தூங்குங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு தேவையற்ற வீண் குழப்பங்கள், தேவையில்லாத கற்பனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். எதையுமே யோசித்து பேசுறது நல்லது. இல்லை அப்படின்னா தேவையில்லாத சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. வாழ்க்கை துணை கிட்ட பேசும்போது இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. நண்பர்கள் மூலம் நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளை வீழ்த்துறதுக்காக சின்ன சின்ன வியூகங்களை அமைப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. நீதிமன்ற வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
தந்தையார்கிட்ட இதுனா வரைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். வருகின்ற வாரத்தில் அதெல்லாம் சரியாகும். பாரம்பரிய சொத்தெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு சேரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற குழப்பங்கள்லாம் சரியாகி மன அமைதி கிடைக்கும். எதுலேயுமே ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற நாட்கள் அமையணும் அப்படின்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் சிவபெருமானை வழிபடுங்க, நல்ல மாற்றத்தை சந்திக்கலாம். உங்களுக்கும் சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூணு டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் தேதியெலாம் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் கவனமாக செயல்படணும். Thank you.